ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் பூஜை அறை சுத்தம் பண்ணலாமா, பூஜை பொருட்கள் சுத்தம் பண்ணலாமா, வீடு துடைக்கலாமா, தானம் பண்ணலாமா, இந்த கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாம் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. வெள்ளிக்கிழமைங்கிறது நம்ம வந்து மங்களகரமான நாள், வெள்ளி செவ்வாய் அப்படின்னு சொல்லி பெரியவர்களால் வகுத்து வைக்கப்பட்டிருக்குங்க. இந்த வெள்ளி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே சாமி கும்பிட்டு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுனால அதுக்கு முதல் நாளான வியாழக்கிழமை அன்றைக்கே வந்து எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சுட்டு நாம் அன்றைக்கி காலைல எந்திரிச்சோன்னா மங்களகரமாக நம்ம சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக விளக்கேற்றி பூஜை பண்ணி நம்ம சாமி கும்பிடுவோம் இல்லையா, அதுக்காக முதல் நாளே வந்து எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சிடணும் அப்படின்ற முறையில் வந்துட்டு அது வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. பூஜை பொருட்கள் அந்த வெள்ளி செவ்வாயில் சுத்தம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், பூஜை பொருட்கள் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளை தவிர்த்துட்டு நம்ம முதல் நாளே வந்து சுத்தம் பண்ணிட்டு நாம் வச்சிடுறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்காக சுத்தம் பண்ணவே கூடாதுங்கிறதெல்லாம் இல்லை. நாம் வந்து அதிகாலையில் எந்திரிச்சு காலைல ஆறு மணிக்குள்ளே நாம் சுத்தம் பண்ணிக்கலாங்க. எதுக்காக அது சொல்லப்பட்டிருக்குன்னா, அன்றைக்கி வந்துட்டு நம்ம காலைல எந்திரிச்சு மங்களகரமாக குளிச்சோமா சாமி கும்பிட்டோமா அப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு அன்றைக்கி நம்ம காலைல எந்திரிச்சு துடைப்பத்தை எடுத்து கூட்டிக்கிட்டு வீடு தொடச்சிக்கிட்டு குளிக்காமல் செய்யாமல் காலையில் பொழுதில் நம்ம வந்து வீடு சுத்தம் பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு திரிவோம் இல்லையா, அதுக்காக தான் வந்துட்டு முதல் நாளே வந்து எல்லாமே சுத்தம் பண்ணி ரெடியாக வச்சுட்டா காலைல எந்திரிச்சு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அப்படியே சாமி கும்பிட்டுடலாம் இல்லையா, அதுக்காக தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, ஒரு சில பொருட்களை வந்துட்டு கு குப்பை வந்து இதுக்கு கணக்கு கிடையாது. குப்பையை வந்துட்டு நம்ம எப்போ வேணாலும் சுத்தம் பண்ணி நம்ம வெளியே அள்ளி போடலாம். அப்போ வந்து ஏதாவது ஒரு சில மங்களகரமான பொருட்கள் அன்றைக்கி வந்துட்டு வெளியில் போயிடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காகவும் இந்த வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் வந்துட்டு நாம் வந்து பூஜை அறை சுத்தம் பண்ணக்கூடாது, அடுத்து வந்து வீடு துடைக்கக்கூடாது, வீடு கழுவி விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. நாம் வெள்ளி செவ்வாயில் கழுவக்கூடாதான்னு சொன்னால் கழுவலாங்க. ஆனால் வந்து காலைல ஆறு மணிக்குள்ளேயே கழுவிடணும். பூஜை அறை வந்துட்டு சுத்தம் பண்ணலாமான்னு கேட்டால் பூஜை அறை வந்து இப்போலாம் வந்து ரெடிமேடாக கிடைக்கிது. அதனால் பாருங்கள், நாம் வந்து தண்ணி ஊற்றி கழுவ போகிறது கிடையாது. சும்மா தான் வந்து அந்த குப்பை தூசி இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, பூ சாமிக்கு வச்ச பூ இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அது வந்து எப்போ வேணாலும் சுத்தம் பண்ணலாங்க. ஆனால் கழுவி விடுறதுன்னு வச்சுக்கிங்க வச்சுக்கோங்க கழுவி விடுறது, மாப்பு போடுறது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் வந்து சுத்தம் பண்ணலாங்க. ஆனால் வந்து பூஜை சுத்தம் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் சாமிக்கு வச்ச பூக்கள், பத்தி குச்சி, அடுத்து வந்துட்டு விளக்கேற்றின திரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம எப்போ வேணாலுமே சுத்தம் பண்ணி தினமுமே வந்து சுத்தம் பண்ணிடணுங்க. அந்த மாதிரி சுத்தம் பண்ணுறதுக்கு நாள் கிழமைகள் நேரம் எதுவுமே பார்க்கக்கூடாது. தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே சுத்தம் பண்ணிடணுங்க.
பூஜை அறை கழுவுறதா இருந்தால் வெள்ளி செவ்வாயில் கழுவக்கூடாது. அப்புறம் வந்துட்டு பூக்கள், அடுத்து காய்ந்து போன பூக்கள், தீக்குச்சி, இந்த மாதிரி பொருட்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இதெல்லாம் வந்துட்டு நம்ம எப்போ வேணாலும் நம்ம எடுத்து போட்டுடலாங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கு முன்னாடி செய்யணும். அந்த எப்போவுமே வந்துட்டு பூஜை அறை வந்து சுத்தமாகவே இருக்கணுங்க. எந்த குப்பை தூசி இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒற்றையெல்லாம் வந்துட்டு வெள்ளி செவ்வாயில் அடிக்கக்கூடாதுங்க. ஆக மொத்தத்தில் நீங்கள் என்ன தான் சொல்ல வர்றீங்க, வெள்ளி செவ்வாய்க்கிழமையில சுத்தம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்குறீங்களா? அப்போ வந்துட்டு வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி நாங்கள் தினமுமே வந்து சுத்தம் பண்ணிட்டு தாங்க சாமி கும்பிடுவோம் அப்படின்னு சொன்னால் காலைல ஆறு மணிக்கு முன்னாடி நம்ம வந்து வீடு துடைக்கிறது, வீடு கூட்டுறது இதெல்லாம் செஞ்சுக்கிறலாங்க. காலைல ஆறு மணிக்கு முன்னாடியே செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி நம்ம குளிச்சுட்டு விள ஆறு மணிக்கெலாம் வந்து நம்ம குளிச்சுட்டு விளக்கேற்றுற மாதிரி வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூஜை அறை சுத்தம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் பூஜை அறை வந்துட்டு ஆறு மணிக்கு முன்னாடியே நாங்கள் தினமுமே வந்துட்டு தொடச்சிட்டு கழுவிட்டு தாங்க சாமி கும்பிடுவோன்னு சொன்னால் காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு பூஜை அறையை கழுவிட்டோ சுத்தம் பண்ணிட்டோ நீங்கள் வந்துட்டு சாமி கும்பிடலாங்க. ஆறு மணிக்கு பின்னாடி பண்ணுறத விட ஆறு மணிக்கு முன்னாடியே பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அதுக்கு முன்னாடியே நாம் ரெடியாயிடணுங்க பூஜை பண்ணுறதுக்கு. அடுத்து வந்து பூஜை பொருட்கள் சுத்தம் பண்ணலாமான்னு கேட்டால் பூஜை பொருட்களுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி சுத்தம் பண்ணிக்கலாம். ஆறு மணிக்கு பின்னாடி சுத்தம் பண்ணுறத விட ஆறு மணிக்கு முன்னாடியே சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம குளிச்சுட்டு அந்த நாலு மணி அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டு அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும். பார்த்துட்டு நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாங்க. அடுத்து வந்துட்டு தானம் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வருது. அன்றைக்கி வந்து தானம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவசரம் ஆத்திரத்துக்கு ஒருத்தவங்களுக்கு உடம்பு முடியாமல் இருக்குது, ரொம்ப முடியாமல் நிலைமை இருக்காங்க, டக்குன்னு வந்து கேட்குறாங்க, பணம் இருந்தால் கொடுங்க, ரொம்ப சீரியஸாக இருக்குது, எங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும், குழந்தைக்கு முடியலை, பெரியவங்களுக்கு முடியலை கேட்குறாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தாராளமாக வந்துட்டு நம்ம வந்து செய்யலாங்க, தானம் செய்யலாம். பொதுவாகவே வந்துட்டு வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் வந்து தானம் செய்கிறது தவிர்க்கணும். அதே சமயத்தில் சுமங்கலிகள் மங்கள பொருட்களை வந்து தாராளமாக தானம் செய்யலாம். என்ன அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு ப்ளவுஸ் பிட்டு வச்சு கொடுக்கலாம். அடுத்து வந்துட்டு தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுக்கலாம். அந்த சுமங்கலி பெண்களுக்கு வீட்டுக்கு வந்தோடனே தண்ணீர் கொடுக்கணுங்க கட்டாயமாக. வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு அன்றைக்கி வந்து நம்ம ப்ளவுஸ் பிட்லாம் வச்சு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அன்றைக்கி எந்த ஒரு சுமங்கலி பெண் வீட்டுக்கு வந்தாலும் சரி, நாம் வந்துட்டு அவங்களுக்கு கட்டாயமாக வீட்டுக்கு நுழைஞ்சோடனே தண்ணி கொடுக்கணுங்க. அடுத்து வந்துட்டு நம்ம ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்சுன்னு சொன்னால் ஏதாவது சாப்பிட கொடுக்கலாம். அடுத்து ப எந்த சுமங்கலி பெண்கள் அன்றைக்கி வெள்ளி செவ்வாய்க்கு உங்கள் வீட்டுக்கு வர்றாங்களா, அவங்களுக்கு வந்துட்டு இதை செய்யணுங்க கட்டாயமாக. வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஏதாவது ப்ளவுஸ் பிட்டோ எந்த ஒரு பொருள் இருந்தால் மங்கள பொருட்கள் அன்றைக்கி வந்துட்டு சுமங்கலிகளுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க.
ஒரு சிலர் வீட்டுகளில் இந்த மங்கள் பொருட்கள் எல்லாமே வீட்டில் வாங்கியே வச்சுருப்பாங்க. ப்ளவுஸ் பெட்டி எப்போவுமே வச்சுருப்பாங்க. அதோடு வந்துட்டு சந்தன குங்குமம் வச்சு சந்தன குங்குமம் வந்து கொடுக்கணுங்க கட்டாயமாக வந்துட்டு. எந்த ஒரு சுமங்கலி பெண்கள் வந்து அதை நம்மளுக்கு வந்துட்டு நம்ம பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நாம் வந்து இந்த சந்தன குங்குமம் கொடுக்கறதுனால உங்களோட வாழ்க்கையை வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமாகவும் ஒரு செல்வ செழிப்பாகவும், அவங்க வந்து ச சாதாரண பெண்கள் கிடையாது. அன்றைக்கி வரக்கூடிய சுமங்கலிகள் உங்களுக்கு வந்துட்டு மகாலட்சுமி தாயாரே வந்துட்டு அந்த சுமங்கலிகள் உருவத்தில் வீட்டுக்குள்ளே நுழைவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் பாருங்கள், அவங்க யாராக இருந்தாலும் சரி, சுமங்கலி பெண்கள் அன்றைக்கி வர்றாங்களா, சந்தனம் கட்டாயமாக வந்து சந்தனம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்கள எடுத்துக்க சொல்லுங்க. அந்த சந்தன கும்பா வச்சுருப்போம் இல்லையா வீட்டில், அதை கொடுத்து நாம் வந்து சந்தனத்தை வந்து அவங்கள வந்து எடுத்துக்கிற சொல்லணுங்க. எடுத்துக்கிட்டால் அவங்க நெத்தியில் எடுத்து வச்சுக்க சொல்லணும். அடுத்து வந்துட்டு குங்குமத்தையும் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். மஞ்சள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு சிலர் வீட்டில் பாருங்கள், மஞ்சள் கிழங்கு வாங்கி எப்போவுமே வீட்டில் வந்து பூஜை அறையில் வச்சுருப்பாங்க. இந்த வீட்டுக்கு வந்து சுமங்கலிகளுக்கு வந்துட்டு மஞ்சள், குங்குமம், சந்தனம் இது வந்து கட்டாயமாக கொடுக்கணுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு ஏதாச்சும் நம்ம அன்றைக்கி இனிப்பு பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக வந்து அவங்களுக்கு வந்து இனிப்பு சாப்பிட கொடுக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடிய சுமங்கலிகளுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய தானம் உங்களுக்கு பல மடங்கு உங்களுக்கு மகிழ்ச்சியாக, பணமாக, உங்களுக்கு சந்தோஷமாக, செல்வமாக பல மடங்கு உங்களுக்கு திருப்பி கிடைக்குங்க. நம்ம சாதாரணமாக அன்றைக்கி போய் தானம் கொடுக்கலாமா அப்படின்னு சொன்னால், அன்றைக்கி வந்து சாதாரணமாகவே போய் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் வந்துட்டு தானம் கொடுக்குறத தவிர்த்துக்கணும். இந்த மங்கள பொருட்கள் வீட்டுக்கு வர சுமங்கலிகளுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய தானம் உங்களை வந்து பல வகைகளை வந்துட்டு செல்வங்களை உங்கள் வீட்டில் வாரி குவிக்க செய்யுங்க. அதே சமயத்தில் நம்ம மற்றவர்களுக்கு தானம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் தவிர்த்துக்கிறது நல்லது. நம்ம திட்டம் போட்டு இன்றைக்கி இவங்களுக்கு போயிட்டு இன்றைக்கி இவ்வளோ ரூபா நம்ம கொடுக்கணும், இந்த இடத்துல போய் நம்ம கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி வந்துட்டு தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நீங்கள் போய் கொடுக்கலாங்க. அதே சமயத்தில் அவசரம் ஆத்திரம் ரொம்ப அர்ஜென்ட்டு அந்த மாதிரி வர்றவங்களுக்கு நம்ம தானம் கட்டாயமாக கொடுக்கணுங்க. கொடுக்காம இருக்கிறது தான் மகா பெரிய பாவம். நார்மலாக நம்ம செய்யக்கூடிய தானத்தை அன்றைக்கி தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் கொடுக்கணும். அர்ஜென்ட்டுக்கும் சரி சுமங்கலிகளுக்கும் செய்யக்கூடிய தானத்தை அன்றைக்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஒரு உடம்பு முடியலை, இந்த மாதிரி ஒரு அவசரம் ஆத்திரம் அந்த மாதிரி வந்து கேட்குறவங்களுக்கு நம்மள்ட்ட தானான்னு வந்து கேட்குறாங்களே வீட்டில் வந்து அவசரம் ஆத்திரம் ரொம்ப எனக்கு அர்ஜென்ட்டாக இருக்குது, அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு தானம் கொடுக்காம இருக்கிறது தான் பாவம். அன்னைக்கு அந்த மாதிரி வந்து கேட்குறவங்களுக்கு கட்டாயமாக வந்து தானம் கொடுக்கணுங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் இருக்காங்கங்க, அன்னை புடவை எடுத்து வச்சு வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு அந்த வெள்ளிக்கிழமை தான் கொடுப்பாங்க. என்னென்னா அந்த மகாலட்சுமி தாயார் மனசையே குளிர்வித்துட்டதா ஒரு ஐதீகம் இருக்குது. அன்றைக்கி வந்துட்டு வெள்ளிக்கிழமை சுமங்கலிகளுக்கு பண்ணக்கூடிய தானத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குங்க. அவ்வளோ ஒரு அந்த மகாலட்சுமி தாயாரே குளிர வைத்த, மனம் குளிர வைத்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தாங்க அந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் சுமங்கலிகளுக்கு பண்ணக்கூடிய தானம். இது வந்து வீட்டில் மட்டும் இல்லைங்க, நம்ம கோவில்கள்லையும் போய் கொடுக்கலாம். நம்ம ப்ளவுஸ் பிட்டு ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க, வெள்ளிக்கிழமை வந்துட்டு கோவிலில் இந்த மஞ்சள் குங்குமம், இந்த புடவை இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. பூ, வளையல் இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. கோயில்களுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு, சுமங்கலிகளுக்கு வச்சு கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் மட்டும் இல்லை, வீட்லேயும் கொடுக்கலாம். அதே மாதிரி கோவில்கள்லையுமே வச்சு கொடுக்கலாங்க. உங்கள் வீட்டுக்கு அன்றைக்கி வரக்கூடிய சுமங்கலிகள் வந்து மகாலட்சுமி தாயாரே உங்கள் வீட்டில் வந்துட்டு வர்றதா நினச்சி நீங்கள் வந்துட்டு அன்றைக்கி வந்து தானம் பண்ணணுங்க. வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு உங்களால் எதுவுமே பண்ண முடியல, அவங்கள உட்கார வச்சு நல்லா சந்தோஷமாக பேசி அவங்களுக்கு ஒரு தண்ணியாச்சும் கொடுத்து அவங்கள வந்து வழி அனுப்பணுங்க. அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். ஒரு செல்வ செழிப்பு உங்கள் வீட்டில் வந்து கிடைக்கும். வசதி இல்லைன்னா சொல்கிறேன், வசதி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சு அவங்கள வழி அனுப்பி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயத்தில் ஒரு ப்ளவுஸ் பிட் வச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து ஒரு ஒரு ரூபாய் நாணயமாச்சும் கட்டாயமாக வந்து வச்சு கொடுக்கணுங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரு ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Take care. Bye.